ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம், நான் உங்கள் கார்த்தி.
நான் உங்கள் சதீஷ். ஆக்சுவலி நம்ம வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறோம், நிறைய வீடியோக்களை போட்டுட்ருக்கோம். ஷார்ட்ஸு, ரீல்ஸு, அப்புறம் வந்து லைவு, இந்த மாதிரிலாம் போடுறோம். பட் ஒரு மாதிரி ஒரு சில முக்கியமான விஷயங்களையும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணலாம்னு எடுத்த முடிவில் முதல் வீடியோ தான் இந்த வீடியோ. இது ஒரு மாதிரி நெகிழ்ச்சியான ரொம்ப சோகமான ஒரு டாபிக் தான். பட் அதை பற்றியும் பேசணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை எங்களுக்குள்ள வந்துச்சு. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் மேக் பண்ணுறோம். வணக்கம், மறுபடியும் ஒரு வணக்கம். எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு ஒன் வீக் பிஃபோர் நம்மளுடைய குவைத்தில் வந்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விபத்து நடந்துச்சு. அது எங்கே நடந்தாலும் விபத்து விபத்து தான். அதில் காயப்படுறவங்களாகட்டும், மரணம் அடைகிறவங்களாகட்டும், யாராக இருந்தாலும் மனுஷங்க தான், எல்லாருமே ஒரு உயிர் தான். ஆனால் இந்த விபத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை சேர்ந்த ஒரு சில பேர் வந்து இதில் துர்மரணம் அடைந்திருக்காங்க. ஸோ இது எப்படி நடந்துச்சு, எதனால் நடந்துச்சு, ஏன் இதை தடுக்க முடியாமல் போச்சு அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு வீடியோ நாங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ஏன் கார்த்தி, குவைத் தீ விபத்து எப்படி, எங்க, என்னைக்கு நடந்துச்சு?
எப்படி நடந்துச்சுன்னா, குவைத்தில் கடலோர ஒரு சிட்டி தான் வந்து மங்காஃப். அங்கே வந்து ஒரு ஏழு மாடி பில்டிங். அங்கே வந்து லேண்ட் ஓனர்ஸ் எல்லாம் வந்து அங்கே குவைத்காரங்களாக தான் இருப்பாங்க. அது இந்தியன் கம்பெனி வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, கேஜி அகர்வால் அதனுடைய ஓனரு, என்பிடிசி கம்பெனி பேரு.
ம் ம் ம்
அவங்க வந்து ரெண்ட்டுக்கு எடுத்து இந்த மாதிரி இங்கிருந்து கூட்டிட்டு போய் லேபர்ஸ் எல்லாம் ஸ்டே ஸ்டே பண்ண வச்சிருக்காங்க. அப்ப திடீர்னு பன்னெண்டாம் தேதி ஏர்லி மார்னிங் வந்து இந்த இது நடந்திருக்கு.
விபத்து நடந்தது. சரி, விபத்து நடந்ததுக்கான காரணம் என்ன?
விபத்து நடந்ததுக்கு காரணம் என்னன்னா, அந்த அந்த ரெண்டட் பில்டிங் இருக்கு இல்லையா, செவன் ஸ்டோரி பில்டிங்கு, ஏழு மாடி இருந்திருக்கு. அதுல கிரவுண்ட் ஃப்ளோர்ல வந்து இல்லீகலா ரெண்டு டஜன் கேஸ் சிலிண்டர்ஸ் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க.
இல்லீகல்னா யாருக்கும் தெரியாம?
பெர்மிஷன் வாங்காம, யாருக்கும் தெரியாம இல்ல, பெர்மிஷன் வாங்காம, இல்ல அதனுடைய ப்ரிகாஷன்ஸ் எதுவும் எடுக்காம, ஒரு வென்டிலேஷனோ எதுவும் இல்லாத இடத்துல, இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவு நம்ம இங்கேயே கேஸ் சிலிண்டர் சேர்த்து வைக்கிறோம்னா அதுக்கெல்லாம் ப்ராப்பரான பெர்மிஷனு இதெல்லாம் வேணும் இல்லையா?
ஓ, ஓகே.
அதெல்லாம் எதுவும் இல்லாம அங்க வந்து அடியில வச்சிருந்துருக்குறாங்க. அது ஷார்ட் சர்க்கியூட் ஆகி ஃபுல்லா ஃபயர் ஆயிருக்கு. கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஸ்டார்ட் ஆனது அப்படியே ஒவ்வொரு ஃப்ளோரா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது என்னன்னா எக்ஸிட் ஆகிறதுக்கு இதே இல்லை.
ஓ, இது அவசர உதவி, அவசர வழி இல்லை.
எக்ஸிட், ஆமா, நம்ம பில்டிங் எல்லாம் பெரிய பில்டிங் எல்லாம் கட்டணும்னா அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் வைப்போம் இல்லையா? அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் எதுவும் இல்லை. அதே மாதிரி குவைத்துல எல்லாம் அந்த மாதிரி பெரிய பெரிய பில்டிங்ல வந்து மொட்டை மாடிக்கு போற லேபர்ஸ் இருக்கிற இடத்துல மொட்டை மாடிக்கு போற பில்டிங் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிருவாங்க அந்த டோரை.
ம்.
அதனால அதனுடைய கீயும் கீழே செக்யூரிட்டி தான் இருக்குமாமா.
ஓ.
அதனால அப்படி போய் அவங்களால தப்பிக்க முடியல. சிலர்லாம் அந்த பால்கனி இருந்த ரூம்ல இருந்தவங்க பால்கனி வழியா குதிச்சோ பக்கத்து பில்டிங் இது பண்ணியோ இல்ல ஃபயர் சர்வீஸ் வந்ததுக்கு அப்புறம் இது பண்ணியோ தப்பிச்சிட்டாங்க.
ம். ஓ.
கரெக்டா நாலு மணிக்கு நடந்திருக்குது. நாலு இருபத்தி மூணுக்கு ஃபயர் சர்வீஸ் போன் பண்ணிருக்காங்க. நாலு இருபத்தி எட்டுக்கெல்லாம் வந்துட்டாங்க.
ஓ, அஞ்சு நிமிஷத்துல வந்தாங்க.
ஆமா, வந்துட்டு ரெஸ்கியூ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
அப்படி ரெஸ்கியூ பண்ணவங்க ஓகே. சிலர்லாம் அப்படியே டோரை திறந்துட்டு வெளியில போலாம் ரூம்ல இருந்து அப்படின்னு டோர் திறந்தவங்க ஃபுல்லா வந்து அது டெத் ஆனது மெயினா ரீசன் வந்து ஃபயர்னால ஆனதை விட அதனால அந்த கார்பன் மோனாக்சைடு ரொம்ப சுவாசிச்சு அதனால வந்து இந்த மூச்சு முட்ட மூச்சு திணறல் ஏற்பட்டு டெத்து தான் ஜாஸ்தி அப்படின்னு சொல்றாங்க.
மூச்சு மூச்சு திணறி. ஓகே. மொத்தமா இதுல எத்தனை பேர் வந்து உயிர் இழந்திருக்கிறாங்க?
நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பேர் அந்த பில்டிங்ல இருந்திருக்கிறாங்க.
ஆனா அதுல எத்தனை பேர் நம்ம ஸ்டே பண்றதுக்கு உண்டான கெப்பாசிட்டி?
ஆனா அந்த அளவுக்கெல்லாம் கெப்பாசிட்டி கிடையாது.
ம்.
அதுல வந்து பாதி மெம்பர்ஸ் தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி அந்த மாதிரி தான் ஸ்டே பண்ற மாதிரி தான் இருக்கு. அது என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா அந்த ரூம்ஸ் எல்லாம்
ம்.
கார்ட்போர்ட் வச்சு இது பண்ணிருக்கிறாங்க. இது ஃபயர் ஆனதுக்கு இன்னொரு ரீசன்னா காங்கிரீட்டை விட அதுல வந்து ஃப்ளோர்ஸ்ல கார் கார்ட்போர்டு அதிகமா இருந்திருக்குது. அந்த பார்ட்டிஷன் பண்ணி பண்ணி ஸ்டே பண்ண வச்சிருக்காங்க. இப்போ ஒரு ரூம் இருக்குன்னா ஒரு வீடு இருக்குன்னா அதை பார்ட்டிஷன் பண்ணி ரெண்டு போர்ஷனா விடுற மாதிரி ஒரு ரூமையே பார்ட்டிஷன் பண்ணி இந்த டபுள் காட் போட்டு அந்த மாதிரி எல்லாம் ஸ்டே பண்ண வச்சிருக்காங்க. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கார்ட்போர்டு அதிகமா அது ஃபயர் ஆனோடனே அதுல இருந்து நிறைய புகை அந்த மாதிரி இதாகி இதாயிருக்கு.
சரி சரி. கார்ட்போர்டு இருந்தனால அதிகமா தீ தீ பரவல. Okay okay. அந்த பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் இப்போ நூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் இருந்தாங்க இல்லையா? அந்த பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் சர ஆவரேஜா நம்ம முறைப்படி தங்குற மாதிரி இருந்தா எத்தனை பேர் தங்கலாம்?
முறைப்படி தங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அதுல ஒரு அறுபதோ எழுபது அந்த மாதிரிதான் ஸ்டே பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி.
தங்க முடியும். அப்ப அடைச்சு வச்சிருக்கிறாங்க.
ஆமா, இங்கிருந்து போற லேபர்ஸ் எல்லாமே அப்படிதானே அங்க. ஏன்னா ரொம்ப காஸ்ட் ஆஃப் லிவிங் ஜாஸ்தி, ரெண்ட் ஜாஸ்தி அப்படிங்கும்போது இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து அக்கமடேஷன் ஃப்ரீ அப்படி சொல்லி தானே கூட்டிட்டு போறாங்க.
ம் ம் ம். சரி சரி சரி
ஃபுட்டு நீங்க பாத்துக்கணும், அக்கமடேஷன் ஃப்ரீ அப்படின்னா அப்புறம் அக்கமடேஷனுக்கு அவங்க வந்து காஸ்ட் கட்டிங் பண்றதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்காங்க.
சரி. இதுல மொத்தம் எத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க? இந்தியாவை சேர்ந்து எத்தனை பேர் இதுல இறந்திருக்கிறாங்க?
மொத்த டெத் வந்து ஐம்பது அந்த மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
அதுல வந்து நாற்பத்தி ஒரு பேர் இந்தியன்ஸ், அறுபது பேர் ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்கிறாங்க.
இந்த உயிரிழந்தவங்க ஆகட்டும், அந்த பில்டிங்ல ஸ்டே பண்ணவங்க ஆகட்டும், யாருக்காக இவங்க வேலை பார்த்தாங்க?
அது என்பிடிசின்னு ஒரு construction company, civil engineering civil construction பண்ற கம்பெனி.
Okay ஓகே
அது அதனுடைய ஓனர் வந்து இது இவருதான், குவைத்தி சேர்ந்தவர் தான்.
ஓகே.
ஆனா அதுல பார்ட்னரா இருக்கிறவரு ஒன் ஆஃப் the மேனேஜிங் டைரக்டர் வந்து கேரளாவை சேர்ந்த கேஜி அகர்வால் அப்படின்ட்டு.
கேரளாவை சார்ந்தவர்.
ஆமா, கேரளாவை சேர்ந்தவர் தான்.
ஓகே.
அவர் இங்கிருந்து நைன்டீன் செவன்டி செவன்ல அங்க ஒர்க்குக்காக போனவர். இங்க வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அங்க வந்து வேலைக்காக போனவர்.
ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி டுவெல் இயர்ஸ்ல அதனுடைய பார்ட்னர் ஆயிட்டாரு. என்பிடிசி கம்பெனியோட பார்ட்னர்,
ஓ, இங்கிருந்து வேலைக்கு போனவர், இவங்கள மாதிரியே வேலைக்கு போனவர் முன்னேறி அந்த கம்பெனியோட பார்ட்னராகவே ஆயிட்டார்.
கம்பெனியோட பார்ட்னர் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து இங்க இருந்து எம்ப்ளாயிஸ கூட்டிட்டு போய் ஃபுல்லா இந்தியால இருந்து கேரளால இருந்து, அவர் நேட்டிவ் கேரளாங்கிறதுனால அங்க இருந்து அப்புறம் தமிழ்நாட்டுல இருந்து அந்த மாதிரி நிறைய எம்ப்ளாயிஸ் கூட்டிட்டு போய் அங்க ஸ்டே பண்ண வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ண சொல்லிருக்காங்க.
ம். கேரளா இருந்து அதிகமா. ம்.
அங்க வந்து வெயில் ஜாஸ்திங்கிறனால கன்ஸ்ட்ரக்ஷன் அங்க எப்படி வேலை அப்படின்னா ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட் தான் இருக்குமா.
ம்.
டூ ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணி மிட் நைட் வரைக்கும் ஷிஃப்ட், டுவெல் ஓ கிளாக் அந்த மாதிரி வரைக்கும். அந்த ஷிஃப்ட் முடிச்சுட்டு தான் வந்து அவங்க வந்து தூங்குறது அந்த மாதிரி.
ஓகே.
அப்ப ஏர்லி மார்னிங் ஒரு ஒன் ஓ கிளாக் தான் ரூமுக்கு ரீச் ஆகி எல்லாரும் வந்து தூங்குறது அந்த மாதிரி எல்லாம்.
ம்.
அடுத்த ஒரு டூ ஹவர்ஸ்ல இந்த மாதிரி நடந்திருக்குது. அதனாலதான் அதிக உயிரிழப்பு காரணம் வந்து ஷார்ட் சர்க்கியூட் ஆனே பில்டிங் ஃபுல்லா கரண்ட் போயிடுச்சு. அப்படிங்கும்போது அவங்களுக்கு எதுவும் தெரியல, என்ன எங்க இருக்கு, எங்க இருந்து புகை வருது, எதுவுமே அவங்களால இது.
தெரியல.
இதே பகலா இருந்தா இன்னும் கொஞ்சம் உயிரிழப்பை வந்து தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
உயிரிழப்பு தவிர்த்துக்கலாம். இது அதிகாலையில் நடந்தனால எல்லாம் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்திருப்பாங்க.
உம்
அவங்க மூச்சு திணறியே இறந்திருப்பாங்க அதிகம் பேர்.
இறந்துட்டாங்க. உம் உம்
ஓகே ஓகே. இப்போ இந்த இறந்து போனவங்க அதிகமா வந்து பாத்தீங்கன்னா கேரளாவை சேர்ந்தவங்க தான். இப்போ ஐம்பது பேர்ல இருபத்தி அஞ்சு பேருக்கு மேல வந்து கேரளாவை சேர்ந்தவங்க தான் இறந்துருக்கிறாங்க.
ஆமா, மேக்சிமம் வந்து கேரளால
காரணம் என்ன அப்படின்னா அந்த பார்ட்னர், அந்த பில்டிங், அந்த அதாவது அந்த கம்பெனியுடைய ஒரு பார்ட்னர் வந்து கேரளாவை சார்ந்தவர்.
ஓனர்
அதனால வந்து அவர் வந்து கேரளாவில இருந்து நிறைய தொழிலாளர்களை வந்து அவர் வேலைக்காக கூட்டிட்டு போயிருக்கலாம்.
வேலைக்காக கூட்டிட்டு போயிருக்கிறாரு.
ஸோ
அவர் வந்து இங்கே வந்து பெரிய அங்கேயும் பெரிய தொழிலதிபர் தானா, இங்கேயும் பெரிய தொழிலதிபர்.
ம்
நிறைய மால்ஸ் திருச்சூர்ல அந்த மாதிரி வந்து கிரவுன் பிளாசா அந்த மாதிரியான பெரிய பெரிய மால்ஸ் அதெல்லாம் ஓன் பண்ணியிருக்கிறாரு.
ம்
ரியல் எஸ்டேட் நிறைய பண்ணிட்டு இருக்காரு. அங்கேயும் அப்படிதான் சூப்பர் மார்க்கெட்ஸ், மால்ஸ் அந்த மாதிரி வச்சு.
ஓகே.
அதான் இப்போ நைன்டீன் செவன்டி செவன்ல எம்ப்ளாயியா போனவர் இன்னைக்கு இந்த அளவுக்கு டெவலப் ஆகி இவ்வளவு பெரிய ஸ்தாபனத்தை உருவாக்கி இருக்கிறாருன்னா சில விஷயங்கள் இந்த மாதிரி காஸ்ட் கட்டிங் பண்ணி எல்லாம் பண்ணி அது இந்த அளவுக்கு பெரிய உயிரிழப்புல போய் முடியும் அப்படிங்கறத அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டார்.
ம் ம். அப்போ இந்த உயிரிழப்பிற்கு இந்த விபத்து பெருசா நடக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்க வந்து கீழே வச்சிருந்த அந்த கேஸ் சிலிண்டர் தான்.
ஆமா, கேஸ் சிலிண்டர், அப்புறம் இல்லீகலா வச்சிருந்தது, அப்புறம் வென்டிலேஷன் இல்லாம பில்டிங்கை வந்து வச்சிருந்தது.
அதாவது இல்லீகலா. அப்புறம் வந்து அந்த பார்ட்டிஷன் பண்ணதுக்கு வந்து சரி பார்ட்டி
ஆமா ஆமா, அந்த மாதிரி பார்ட்டிஷன் பண்ணி ஸ்டே பண்ண வச்சது அந்த மாதிரி. ஏன்னா எல்லாம் பேச்சுலர்ஸா தானே போறாங்க. அப்படிங்கும்போது ஃபேமிலியா போனா நமக்கு குறிப்பிட்ட ஸ்கொயர் ஃபீட் வேணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லலாம். இது பேச்சுலர்ஸுங்கிறதுனால அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டே பண்ணிக்கிறதானே, அக்காமடேஷன் ஃப்ரீ அப்படிங்கும்போது அவங்க எப்படினாலும் அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டே பண்ணிக்கணும் அப்படிதான் நினைப்பாங்க.
ம் ஓகே. எப்படி ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணி
நல்ல அக்காமடேஷன் நம்ம இது பண்றோம் அப்படின்னா அதை சேலரியா அவங்க கொடுக்கறது இல்லைல்ல, அது போக தான் நமக்கு சேலரி தர்றாங்க.
ம் ஐம்பது பேர் தங்கக்கூடிய, உதாரணத்துக்கு சொல்றேன், ஐம்பது பேர் தங்கக்கூடிய ஒரு இடத்துல நூறு பேர் நூத்தி இருபது பேரை தங்க வச்சா அவங்களால எப்படி அதை சமாளிக்க முடியும்? அதாவது கரெக்டா இருந்தாலே ஐம்பது பேர் தான் தங்க முடியும்.
எல்லாருமே அப்படிதானே. சரி எப்படியோ கஷ்டப்பட்டு இருந்துட்டு ஊருக்கு போயிருவோம், நம்ம இங்க தனியா கஷ்டப்படுறோம் பிரச்சனை இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஊர்ல போய் நம்ம குழந்தைங்க நம்ம ஒய்ஃப் அப்படி நல்லா நம்ம ஃபேமிலி நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினைச்சு இது இருக்கிறவங்க தானே.
ம் ம் ம்
மேக்சிமம் எவ்வளோ அப்படி இருக்கிறவங்க ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ இருக்க போறாங்க. சரி இருந்துட்டு சம்பாரிச்சுட்டு ஊருக்கு போயிடுவோம், ஊர்ல நல்லா வீடு கட்டி நல்ல நிலைமையில இருப்போம் அப்படின்ற ஒரு கனவுல தானே எல்லாருமே இது பண்றாங்க, அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கிறாங்க.
ம் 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 இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது பேர் உயிரிழந்ததுல வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு நபர்களோ, ஆமா நாற்பத்தி ஒரு நபர்கள் தான் வந்து இந்தியாவை சார்ந்தவர்கள். மீதி உள்ள ஒன்பது
அந்த பில்டிங்ல இருந்தவங்களே வந்து மேக்சிமம் பாகிஸ்தானிஸ், பிலிப்பைன்ஸ், இந்தியன்ஸ் போக நைன்டி பர்சன்ட் இந்தியன்ஸ், அது போக இருந்தவங்க எல்லாம் வந்து பாகிஸ்தானிஸும் பிலிப்பைன்ஸும்.
ம் ம் பிலிப்பைன்ஸ். இப்ப வந்து இதுல வந்து ஐம்பது பேர்ல நாற்பத்தி ஒரு பேர் இந்தியர்கள், மீதி உள்ள ஒன்பது பேர் வந்து பாகிஸ்தான், பிலிப்பைன்ஸ்.
பாகிஸ்தான் பிலிப்பைன்ஸ் இருந்தவங்க.
ஓகே, அதாவது இதெல்லாம் வந்து எப்படின்னா முறைகேடாக வந்து ஒரு தொழிலை பண்றோம், அதுல வந்து இந்த மாதிரி லாப நோக்கம் அதான் முறைகேடா
லாபம் லாபம் ஆஹ் முதலாளி ஆகணும் அப்படிங்கும்போது
இல்ல முறைகேடா வேலை பண்ணாதான் அதிகபட்ச லாபத்தை எடுக்க முடியும். முறைகேடா ஒரு தொழிலை பண்ணும் போதுதான் அதிகபட்ச லாபத்தை வந்து அந்த முதலாளியால எடுக்க முடியுங்கிறதுனால இந்த மாதிரி சின்ன சின்ன இல்லீகல் விஷயங்களை பண்ணி இன்னைக்கு ஐம்பது பேரோட உயிரை வந்து, அதுவும் உழைப்புக்காக சொந்த ஊர் நாட்டை விட்டு அகதி மாதிரி அங்க போய் உட்கார்ந்து வேலை செஞ்சு, சரி சொந்த ஊர்ல ஒரு நல்லபடியா வாழலாம், கடன் அடைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு வேலைக்கு போனவங்களை எல்லாம்
இப்பவும் வந்து அரெஸ்ட் பண்ணி அந்த மெயின்டெனன்ஸ் பார்த்துட்டு இருந்தவர் வந்து எகிப்து நாட்டை சேர்ந்தவர். அவரு மேலதான் இப்ப கேஸ் போட்டு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அவரையும் அந்த லேண்ட்லார்டு அந்த குவைத்தி இருக்கார் இல்லையா, அவரையும் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ம்
ஆனா இவங்க மேலயும் லீகலா வந்து ஸ்டெப்ஸ் எடுக்கிற மாதிரி இது பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த கேரளாவை சேர்ந்த ஓனர் மேல.
ஆமா, உம் கேஜி ஆப்ரஹாம் அவர் வந்து நேட்டிவ் வந்து பத்தனம்திட்டா, அங்கிருந்து போய் அப்ப அங்க செட்டில் ஆனவர்.
ம் இப்ப வந்து என்னன்னா எகிப்தியனையும் அந்த சரி லேண்ட்ல ஓனரை வந்து அரெஸ்ட் பண்ணது ஓகே, அந்த எகிப்தியனை எதுக்கு அரெஸ்ட் பண்ணணும், இவரை அரெஸ்ட் பண்ணாம?
இல்ல அங்க வந்து அந்த மாதிரிதான் ரூல்ஸ் போல. லேண்ட் லார்டு யாரோ, லேண்ட்ல ஏதாவது பிரச்சனை வந்துச்சு பில்டிங்ல அப்படின்னா லேண்ட் லார்டு யாரோ அவங்க மேல ஆக்ஷன் எடுப்பாங்க போல.
ம் ஓகே.
லேண்ட் லார்ட் மேலேயும் அடுத்தது அந்த மெயின்டெனன்ஸ் யார் இன்சார்ஜா இருக்கிறாங்களோ அவங்க மேலேயும் ஸ்டெப்ஸ் எடுப்பாங்களாம்.
ம் ம்
அந்த செக்யூரிட்டி கார்டு இருக்காரு இல்லையா, அவர் வந்து ஆமா இல்ல அவர் வந்து அதான் அந்த கீழே வந்து அந்த டைனிங் ஹால்ல தான் வச்சிருந்துருக்காங்க.
ஓகே, ஒழுங்கா முறையா பராமரிக்கல முழு
கிரவுண்ட் ஃப்ளோர்ல பெரிய டைனிங் ஹால் இருந்திருக்குது. அந்த டைனிங் ஹால்ல தான் வந்து ரெண்டு டஜன் சிலிண்டர், ரெண்டு டஜன்னா இருபத்தி நாலு சிலிண்டர்ஸ் வச்சிருந்துருக்காங்க.
இருபத்தி நாலு
இருபத்தி நாலு சிலிண்டருங்கிறது அது ஃபயர் ஆனா எவ்வளவு பெரிய இதாகும்.
ம்
கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் டைனிங் ஹால் வேறங்கிறனால பெருசா வென்டிலேஷன் இல்லாம இருந்திருக்கு.
ஏழு மாடி.
ஆமா, ஏழு மாடி பில்டிங்.
இப்போ இது not only Kuwait. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி கூலி வேலைக்கு ஏதாவது ஒரு வேலை செஞ்சு நம்ம வந்து இருக்கிற கடனையோ ஊர்ல கொஞ்சம் ஒரு வீடையோ ஏதாவது ஒன்று கட்டிடலாம், அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம், இந்த மாதிரி படிப்புக்காக இந்த மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து வெளிநாட்டுக்கு போறவங்க அதிக தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலை தான் அங்க வேலை பார்க்குறாங்க.
ஆனா முதலாளிங்கெல்லாம் அவங்க ஏர்ன் பண்ணி சம்பாரிச்சுட்டு வளர்ந்துகிட்டே தான் இருக்கிறாங்க. அவர் வந்து முத முத வேலைக்கு போகும்போது அறுபது தினார் சம்பளத்துக்கு போனவர்.
அந்த ஓனர்.
ஆமா, இருபத்தி ரெண்டு வயசுல அவரு சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அங்க போகும்போது அவருக்கு வெறும் சம்பளம் வந்து அறுபது தினார் தான். இன்னைக்கு இத்தனை கோடிகளுக்கு அதிபதியா இருக்கிறாருன்னா அப்போ அவரோட வளர்ச்சிக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் என்ன சொல்றது இது பண்ணாதான்.
இல்ல இவங்க எல்லாம் வந்து ஒரு ஷிஃப்ட் பேஸ்ல வரனால இப்ப ஃபாரின் போறவங்க வந்து நிலையா வந்து அங்க வேலைக்கு போறவங்க இல்லை. ஒரு ரெண்டு வருஷம் ஒரு ஒப்பந்த அடிப்படையில போறாங்க. அதனால வந்து அந்த ரெண்டு வருஷத்துக்கு உண்டான அந்த என்ன வசதியோ அதை மட்டும் அவங்க பண்ணி, ஏன்னா இவங்க பெர்மனண்டா நமக்கு ஒரு ஸ்டாஃபா இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் குவாலிட்டியான சர்வீசஸ் கிடைக்கும்.
ஆமா,
பட் இவங்க எல்லாம் ஒப்பந்த அடிப்படையில போகும்போது ரெண்டு வருஷத்துக்கு என்ன வேணுமோ அதை பண்ணி கொடுத்துட்டு அதன் பிறகு அடுத்ததுக்கு ஒரு பேட்ச் வருவாங்க.
டெம்பரரி
ஸோ இந்த மாதிரியே இருக்கிறதுனால தான் வந்து இவங்களுக்கு உண்டான கேரிங் வந்து ரொம்ப கம்மியா இருக்குது ஃபாரின்ல. இது வந்து ஒரு ஐம்பது உயிருங்கிறது சாதாரணம் இல்லை. அதுவும் இவங்களுடைய உழைப்பை நம்பி தான் அவங்க ஃபேமிலியே இருக்குது. ஐம்பது உயிர்கள் மட்டும் போகல, ஐம்பது குடும்பங்களே வந்து இன்னைக்கு சிதை சிதைந்து போன மாதிரி தான்.
பாதிக்கப்படும்.
ஒரு குடும்ப பொறுப்பை வந்து கையில எடுத்துட்டு இதுக்காக வேலைக்கு போய் இங்க வந்து இன்னைக்கு கறிக்கட்டையா உயிர் இல்லாம அந்த உடல் இங்க வரும்போது அவங்க எப்படி அதை ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய.
இந்த மாதிரி பெரிய விபத்துகள் நடக்கும்போது இப்போ நம்ம கவர்மெண்ட்டே வந்து தனி ஃப்ளைட் அனுப்பிச்சு பாடிஸ் எல்லாம் இது பண்ணி, இதே வந்து தனி ஒரு இதே மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் அங்க நடக்கும்போது, விதிமீறல்கள் நடக்கும்போது அதனால உயிரிழப்புகள் ஏற்பட்டா அது வந்து பெருசா வந்து செய்தியாகிறது இல்ல.
ம் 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 ம்
அதுவும் வந்து இழப்பு தான், ஆனா பெருசா செய்தியாகிறது இல்ல. அந்த குடும்பம் இன்னும் பாதிக்கப்படுறாங்க. அந்த பாடியை வந்து இங்க கொண்டு வர்றதுக்கோ ஒரு விஷயத்துக்கோ இதுனா பெரிய விஷயம் அப்படிங்கறதுனால ஆஹ் எல்லா உலகத்தோட கவனமே அங்க இருந்தனால ஆஹ் எல்லாரும் இருந்தனால உடனே வந்து எல்லாத்தையும் வந்து மைக்ரேட் பண்ணிக்கிறாங்க.
ம் ம் கொண்டு வர ம் மினிஸ்டர்ல இருந்து எல்லாரும் போய் உடனே உடனே ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா உயிரிழப்பு அதிகமா இருந்தனால இது ஒரு இன்டர்நேஷனல் நியூஸா மாறினதுனாலதான் இன்னைக்கு வந்து இந்த உயிர் இந்த உடல்கள் எல்லாம் உடனடியா வந்து சேர்ந்துருக்கு. இதே ஒரு உடல் ஒரு ஏதோ ஒரு உயிர் போயிருக்கு, ஒன்றோ ரெண்டோ போயிருந்துச்சுன்னு சொன்னா அந்த உடலை வாங்குறதுக்கே அவ்வளவு ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது.
ஒன்னோ ரெண்டோ
அந்த உடலை வாங்குறதுக்கே பல மாசங்கள் வெயிட் பண்ற சூழலும் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஆஹ் அதிகாரிகள் தான்.
அங்க நம்மளோட ஆட்கள் அஃபெக்ட் ஆனது இல்லாம அந்த ஃபயர் சர்வீஸ் சேர்ந்த ஃபயர்மேன்ஸும் அஞ்சு பேர் வந்து இன்ஜுரி ஆகி ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்கிறாங்க.
இல்ல இல்ல இது பெரிய விபத்து. ஆக்சுவலி இது வந்து பன்னெ இருபத்தி நாலு சிலிண்டர் வெடிக்கும் போது அது இவ்வளவு தீ விபத்து பெருசா இருக்கும்போது அதுல காப்பாற்ற போற ஃபயர் சர்வீசஸுக்கும் வந்து இந்த மாதிரி இஷ்யூஸ் வருது. பட் இதெல்லாம் தாண்டி இப்போ இந்த மாதிரி ஃபாரின் போறவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த பேக்ட்ராப்பை பார்த்து ஓரளவுக்காவது வசதி இருக்காங்கிறதெல்லாம் ஒரு மாதிரி ஏஜென்ட்டை நம்பி தான் நிறைய பேர் போறாங்க.
அங்க நம்ம டிமாண்ட் பண்ண முடியாதுல்ல, அவங்க கொடுக்குற ரூம்ல தான் ஸ்டே பண்ணி ஆகணும். அவங்க எப்படி இருக்க சொல்றாங்களோ அப்படிதான் இருந்தாகணும்.
இல்ல இல்ல இதை நான் யாருக்கு சொல்ல வரேன்னா கவர்மெண்ட்டுக்கு சொல்ல வரேன். அதாவது இப்போ கவர்மெண்ட் போறாங்க, கவர்மெண்ட் வந்து சாரி இந்த மாதிரி ஆளுங்க போகும்போது கவர்மெண்ட் வந்து அது ஒரு சர்வேலைன்ஸ் மாதிரி அங்க தூதரகம் இருக்கு, அவங்க மூலமா இதுக்கு உண்டான கிளியரன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு கொடுத்து அங்க செக் ஓரளவுக்காவது செக்யூர் இருக்கிற மாதிரி அங்க இருக்கக்கூடிய தூதரகங்கள் பார்க்கறது தான் வருங்காலத்திலையும் இந்த மாதிரி உயிரிழப்புகள்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு கொஞ்சமாவது முன்ன முன்னெடுப்பு நடவடிக்கைகள் இருக்கும்னு நான் நம்புறேன்.
நிறைய பேர் அதை கம்பேர் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து வட இந்தியாவில இருந்து இங்க வந்து வேலை செய்யறவங்க அதே மாதிரிதான் எந்த அடிப்படை வசதியும் இல்லாம வேலை செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி.
ம்
என்ன ஒரே ஒரு அதுல சேஞ்ச்னா, இங்க உள்ளவங்களுக்கான ஸ்டே இருக்கிறதும் வந்து வசதி இல்லைனாலும் ஷெட்டு அந்த மாதிரிதான் போட்டு கொடுக்குறாங்க.
ம்
இந்த மாதிரி பல மாடி பில்டிங் வந்து கொடுக்கறது இல்லை இல்லையா?
ம்
அப்போ அந்த மாதிரி ஏதாவது விபத்து வந்தாலும் இங்க உள்ளவங்க நமக்கு ரெஸ்கியூ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்
அங்க இடவசதி இல்லை அப்படிங்கறதுனால அடுக்குமாடி குடியிருப்புங்கிறதுனால அதனால விபத்துக்களும் உயிரிழப்புகளும்.
இது நான் வந்து இந்தியாவோ வெளிநாடோ, நம்ம வந்து எங்க உள்ளூர்ல வேலை பார்த்தாலும் சரி வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, தொழிலாளர்களுக்கு உண்டான அடிப்படை அந்த வசதிகளையாவது ஓரளவிற்கு செஞ்சு கொடுக்கலன்னு சொன்னா வருங்காலத்திலையும் இது போன்ற விபத்துக்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஸோ அதை வந்து உள்நாட்டு அரசாங்கமா இருக்கட்டும், வெளி வெளிநாட்டு நம்ம வெளிநாட்டு துறையாக இருக்கட்டும், வெளிநாட்டுத்துறை அமைச்சகம், இல்லைன்னா அங்க இருக்கக்கூடிய தூதரகங்கள், இவையெல்லாம் ஒரு ஆர்கனைஸ்டா செயல்பட்டா மட்டும்தான் இனி வருங்காலத்துல இந்த மாதிரி விபத்துகளை நான் தடுக்க.
ஆமா, நமக்கு ஏன்னா இந்த மாதிரியான விபத்துகளோ ஃபயர் இதாகிறதோ வந்து அடிக்கடி நடக்கிறது இந்தியால. ஆனா அங்க அப்படி இல்லை.
ம்
டூ தௌசண்ட் நைன்ல ஜார்ரா இங்க வந்து மங்காஃப்ல எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி ஜார்ரால வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. அது ஒரு லேடியால, அந்த லேடி வந்து அந்த ஸ்டாமினாலாம் போடுவாங்க இல்லையா கல்யாணத்துக்கு, அந்த மாதிரி அவங்க ஹஸ்பண்ட் வந்து செகண்ட் மேரேஜ் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக அதை ஃபயர் பண்ணி இஷ்யூ ஆகி அதுல வந்து ஏதோ ஃபிஃப்டி டெத்தும் நடந்திருக்கு. அதுதான் வந்து ரெண்டாயிரத்தி பெரிய இன்சிடென்ட்.
ம்
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் வந்து குவைத்துல வந்து இந்த மாதிரியான இன்சிடென்டே நடந்திருக்கு. இது வரைக்கும் நடந்ததே இல்லை அப்படிங்கும்போது அது
ஓகே ஓகே ஆமா, இது வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு விபத்து நடக்கும்.
ஆமா விபத்துல நம்ம நாட்டுல அப்படி இல்லை, அடிக்கடி நடக்கிறதுனால அது பெரிய இஷ்யூ ஆகுறது இல்லை. இது வந்து பெரிய விபத்து அப்படிங்கிறது அவங்க இதுலயே வந்து ஹிஸ்டரியிலேயே ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இப்ப இப்பதான் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் சொல்லட்டா, அந்த இவர் இருக்கா இல்லையா கேஜி ஆப்ரஹாம், அந்த ஒன் ஆஃப் the owner, அவரு வந்து ஒரு படம் வந்து இப்ப ரீசெண்டா ப்ரொடியூஸ் பண்ணிருக்காரு, ஆடு ஜீவிதம் அப்படின்னு.
ம் ம் ம்
நிறைய பேரு, ஆமா நிறைய பேர் வந்து தமிழ்லயே அந்த இதுல ரித்தி ப்ரொடியூசர் அவரு தான்.
அவருதானே அது ஆடு ஜீவிதம் டைரக்ட் ப்ரொடியூஸ் பண்ணவரே அவரா?
அது அது மெயினா வந்து அவர் அந்த லேபர்ஸ் எல்லாம் எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரியானதுதான் அது ஸ்டோரியே போயிருக்கும்.
ம்.
ஆனா அந்த மாதிரியான ஒரு விஷயமே அவர் லைஃப்லயே நடந்திருக்குது அப்படிங்கிறதே பெரிய கான்ட்ரவர்சி.
இல்ல இல்ல ஆடு ஜீவிதம் படத்தை ஒரு ப்ரொடியூசர் எடுக்கிறாருன்னா தொழிலாளர்களுடைய நிலைமை எல்லாம் தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சவரால் தான் அதை எடுக்க முடியும் அந்த மாதிரி ஒரு படத்தை. ஆனா அவருடைய நிறுவனத்திலேயே இந்த மாதிரி அடிமைத்தனம்,
இப்படி நடந்திருக்கு. ஒருவேளை அவரோட நாலேஜுக்கு வராம நடந்திருக்குதா? அப்படி நடக்க வாய்ப்பு இல்ல. எப்படி என்ன ஏது அப்படிங்கறத நம்ம,
மேடைக்கு இல்ல மேடை மேடைக்கு ஒரு பேச்சு வீட்டுக்கு ஒரு பேச்சுங்கிற மாதிரி என்ன சொல்றதுன்னு தெரியல. எனிவே இதை பத்தி குவைத் தீ விபத்து பத்தி உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. பட் எப்பவுமே சொல்றதுதான், ஒரு உயிரா இருந்தாலும் சரி ஐம்பது உயிரா இருந்தாலும் சரி, பாதிக்கப்படுறது போனது ஒரு உயிர் மட்டும் இல்ல, பாதிக்கப்படுறது ஒரு குடும்பம், ஐம்பது குடும்பம் அப்படிதான். ஸோ
ஏன்னா அவங்கதான் மெயின் ஏர்னிங் பர்சனாவே இருப்பாங்க அந்த குடும்பத்துல வந்து கண்டிப்பா வந்து போயிருப்பாங்க, ஏதோ ஒரு கமிட்மெண்ட்டுக்காக போயிருந்திருப்பாங்க.
கண்டிப்பா கடன் வாங்கிட்டு போயிருப்பாங்க, கடன் அடைக்கிறதுக்காக போயிருப்பாங்க.
இனி எவ்வளவு கனவுகளோட இருந்திருப்பாங்க, ஒரு சொந்த வீடு கட்டணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும் நல்லா, இல்ல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஏதோ ஒரு கமிட்மெண்ட்ல அந்த மாதிரி இருந்திருப்பாங்க. இன்னைக்கு அந்த இழப்புங்கிறது அந்த குடும்பத்துக்கு பெரிய இழப்பு.
அது தமிழ் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வந்து ராமேஸ்வரன் நினைக்கிறேன். அவர் வந்து வீடெல்லாம் கட்டிட்டார், கஷ்டப்பட்டு வீடெல்லாம் கட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், வந்து நான் வீட்டுக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தவர் தான் இந்த விபத்துல உயிரிழந்திருக்கிறாரு.
ஆமா அப்படிங்கிற மாதிரி
அவர் பேர் தெரியல. ஆனா இதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை. இதெல்லாம் வந்து வருங்காலத்துல நடக்காம இருக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். உயிரிழந்த அந்த ஐம்பது உயிர்களுக்கும் எங்கள் சார்பாக ஆழ்ந்த இரங்கல்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆழ்ந்த இரங்கல்கள்.
இது தொடர்பான ஏதாவது கருத்துக்கள் இருந்ததுன்னா நீங்க கமெண்ட்ல பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
Thank you.